Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி, கருவேப்பிலை, மிளகுத்தூள், தயிர், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம திருவுன தேங்காயை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு மூடி தேங்காய் சேர்த்துக்கிறோம். திருவுன தேங்காயை சேர்த்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். நாலஞ்சு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். சிக்கனில் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். அதோட ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் அதை சேர்த்துக்கிறோம். கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் அதை சேர்த்துக்கிறோம். ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கடாயில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறோம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நமக்கு வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி அதை சேர்த்துக்கிறோம். ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிறேன். நான் ஓரளவு வதங்கினதுக்கு வந்து இந்த பெசரி வச்சிருக்க சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். ஆனால் சிக்கனே தண்ணி விடுங்கிறதுனால தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். கொஞ்ச நேரம் அது அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம பெசரி வைக்கும் போதே சிக்கனில் உப்பு சேர்த்ததுனால நமக்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கப் அளவு தேங்காய் அரைச்ச விழுது அதை சேர்த்துக்கிறோம். இதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவிக்கலாங்க. அவ்வளோதான், நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.